Hi hello Vanakkam friends. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Vellaiyengiri மலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப நாள் நம்ம வீடியோவே போடலை. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வீடியோவே இல்லை. இப்போ நம்ம ஊர் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மலை தெரியுதா? இந்த குட்டி மலையில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான் இருக்கார்.
ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழ மன்னர்களால் கட்டின திண்டிவனம் பக்கத்தில் இருக்க பெருமுக்கல் sivan கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி இருக்கும். நாம் ஈவினிங்காக போகிறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மலையில் செம்ம சூப்பராக ஒரு சன்செட்டை பார்க்கலான்னாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஈவினிங் டைமாக கிளம்பி போயிட்டுருக்கோம்.
வெய்ய சமத்த வெய்ய அடிக்குது.
ஐஸ் வாட்டர் ஒன்று வாங்கிட்டோம். ஏன்னா வெய்ய தாங்கவே முடியல. இப்பயே இவ்வளோ வெய்ய அடிக்குது, என்ன பண்ண போகிறோமோ. ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மலை கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட போயிட்டுருக்கோம். கூகுள் மேப்பை பார்த்து தான் போயிட்டுருந்தோம். கூகுள் மேப் வந்து ஒரு மோசமான ஒரு வழியில் எங்களை சிக்க வச்சிடுச்சு. ஒரு ஏழு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு மோசமான பாதையில் தான் வந்துட்டு இருந்தோம். அப்புறமேட்டு மலை கிட்ட வந்துட்டோம். பாண்டிச்சேரி பக்கத்தில் இங்கே எங்கேயுமே மலை கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மலை, ஒரு சூப்பரான ஒரு ஊர் பார்த்தீங்கன்னா அது பெருமுக்கல்னு சொல்லலாம். இந்த பெருமுக்கல் ஊர் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஊர்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மக்களோட குகை ஓவியம்னு சொல்கிற குகை கீறல்கள் வந்து இன்னமும் அங்கே போனால் பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா மலை கீழே வண்டியை பார்க் பண்ணிட்டாச்சு. இப்போ மலை ஏறலாம் வாங்க. எப்பொழுதும் போல் ஃபஸ்ட்டு படியை தொட்டு கும்பிட்டு நம்ம மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
இவர் யாருன்னு தெரியுதா? இவர் தான் Vellaiyengiri மலைக்கும் நம்ம கூட வந்தவர். இன்றைக்கி லீவுன்றதுனால இங்கே இவரை கூட்டுக்குன்னு வந்துட்டாச்சு.
ஒரு இருபது இருபத்தஞ்சி படிக்கட்டு தான் நம்ம மேலே வந்திருப்போம். அதுங்காட்டியுமே கொஞ்சம் மேலே வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையில் அங்கேயும் ஒரு கோவில் தெரியுது. அந்த கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு murugar கோவில் தான். அங்கேயும் நிறையா சிறப்புகள்லாம் இருக்குது. அங்கேயும் நம்ம போய் ஒரு வீடியோ போடுவோம்.
ஆக்சுவலாக ஒரு முப்பது படிக்கட்டு தான் ஏறி இருப்போம். அதுங்காட்டியுமே பார்த்தீங்கன்னா மூச்சு திணறுது. உடம்பு ஃபஸ்ட்டு சரியாக கவனிக்கணும்.
நாம் ரொம்ப மெதுவாக தான் படி ஏறிட்டு இருக்கோம்.
ஏதாச்சும் பேசலான்னு பார்த்தாலே இங்கே ஒரு நாலஞ்சு கோயிலில் கீழே வந்து பாட்டு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த பாட்டுக்காக யூடியூப்காரன் எனக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் தருவான். என்ன பண்ண போகிறோம்? அதுவும் கிளாரிட்டியாக கேட்குது மலை மேலே வந்துட்டோன்னே அந்த பாட்டெல்லாம்.
இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாகவே வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் வரேன். மேலே இருக்க கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியில் வந்து நம்ம மேலே ஏறி வரலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடுன்னுவாங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் சைடுன்னுவாங்க. ரெண்டு வழியுமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முக்கால்வாசி மலையை பார்த்தீங்கன்னா நம்ம மேலே ஏறி வந்துட்டோம்.
காட்டுறேன்.
இங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருந்துச்சு. இன்னும் ஒரு இருபது படிக்கட்டு தான் இருக்கும், நம்ம மேலே ஏறிடுவோம். வேர்வை தான் பார்த்தீங்கன்னா வேர்த்துட்டே இருந்துச்சு. ஏன்னா செம்ம ஹீட்டு, சம்மர் வேறு. மேலே பார்த்தீங்கன்னா sivan கோவில் இருக்குது, அப்புறம் ஆஞ்சநேயர் கோவில், அப்புறம் பார்த்தீங்கன்னா சீதா கேவ்னு ஒன்று இருக்குது, அப்புறம் குகை கீறல்கள்லாம் இருக்குது.
இந்த மலையை ஒரு பத்து நிமிஷம் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். ஆக்சுவலாக அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த மலையை ஏறிடலாம். ஆனால் எங்களால் முடியல, ஸ்லோவாக ஏறிட்டு இருந்தோம். மேலே வந்தோடனே நம்மளை ஃபஸ்ட்டு வரவே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுனை தான். இது வந்து ரொம்ப ஆழம்னு சொன்னாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு பறந்துட்டு இருந்தது, இண்டிகோன்னு நினைக்கிறேன். செம்ம சவுண்டு. இந்த சுனை பார்த்தீங்கன்னா செம்ம ஆழம். நீங்கள் மண்ணு தண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு குச்சிடாதீங்க. இங்கே வந்து நிறைய மீன்களும் பார்த்தீங்கன்னா இருந்தது. அது உச்சியில் தெரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அதோ கை காட்டுறேன். அங்கே தான் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு தீபம் ஏற்றுவாங்க. இந்த மலையில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எரிஞ்சு எரிஞ்சிருக்கு. இது வேணுமுனே யாராச்சும் எரிச்சிட்டாங்களா இல்லைனா வெய்ய தாங்க முடியாமல் எரிஞ்சிச்சான்னு தெரியல. நீங்கள் இந்த கோயில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறையா சிதிலம் அடைந்த சிற்பங்களை அதிகமாக பார்க்கலாம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்சி செஞ்சுருக்காங்க. அதில் நிறையா மன்னர்கள் வந்து படையெடுத்துருக்காங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த அளவுக்கு சிதிலம் அடைஞ்சிருக்கு நிறையா விஷயம். நாம் பார்த்தீங்கன்னா sivan கோவில் கிட்ட வந்துட்டோம். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மொத்த மலையிலுமே நானும் என் ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்கோம். வேறு யாருமே இல்லை. மயான அமைதியாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் சிப்பாய்கள் எல்லாரையுமே செக் பண்ணிவிட்டு அப்புறம் அனுப்பிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள் யாருமே இல்லை. இப்போ எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்குறதுக்கு இந்த வியூ பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்துச்சு. இப்போ நாங்கள் அப்படியே இங்கேருந்து அந்த மலை மேலே இருக்க sivan கோயிலை தான் தரிசிக்கலான்னு போனோம். அதுக்காட்டியுமே பார்த்தீங்கன்னா சன்செட் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக ஆரம்பிச்சிடுச்சு. கோயில் கிட்ட போனோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா கோவிலில் யாருமே இல்லை. நிறையா குரங்குகள் தான் இருந்துச்சு. காலையில் ஏதோ பூஜை பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறையா வாழை இலையெல்லாம் இருந்தது. எங்கள் நேரம் பார்த்தீங்கன்னா கோயில் சாத்தி இருந்துச்சு. ரொம்ப கடுப்பாயிடுச்சு. நான் இன்னொரு வழி சொன்னேன்ல, அந்த வழியிலேருந்து வந்தால் கோயில் உள்ள நம்ம போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வழியில் வந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் உள்ளே போக முடியல. அந்தாண்ட வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. அங்கேயும் நம்மளால போக முடியாது. ஏன்னா எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. கோவில் பூட்டி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் கோவிலையும் மிஸ் பண்ணிட்டோம், சீதா கேவையும் மிஸ் பண்ணிட்டோம். வந்ததுக்கு சிவனையாச்சும் நல்லா கும்பிட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா ப்ரே பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே இருக்க அந்த சன்செட் வியூ பாயிண்ட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா குரங்குங்க எல்லாமே ரொம்ப ஆக்ரோஷமாக நம்மளை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கேருந்து பார்க்கும்போதே இந்த வியூ செம்ம அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் ஏதோ பூஜை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அன்னதானம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறையா வாழை இலைகள் இருந்தது. இங்கேருந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுற பிளேஸுக்கு தான் போனோம். இங்கே வந்து நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றுற அன்றைக்கி கண்டிப்பாக வரலாம். இந்த சன்செட்டோட அந்த கலர் டோனை பாருங்கள். கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சன்செட் ஆகும்போது உண்மையிலே பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் ஜொலிக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கிட்டும் இங்கிட்டுமா பார்த்தீங்கன்னா அந்த குரங்குங்க வேற ஓடிக்கிட்டே இருந்தது. ஆனால் எங்களை பார்த்தீங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே அந்த சிதிலமடைந்த கோவிலும் தெரிய ஆரம்பிச்சிது. நிறையா மன்னர்கள் படையெடுத்ததுனால ஒழுங்கான பராமரிப்பு இல்லாததுனால பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு இப்படி ஒரு நிலைமையாக இருக்குது. வந்ததுக்கு சிவனை தான் ஒழுங்காக தரிசிக்க முடியலனாலும் இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட்டை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இங்கே எங்களுக்கு துணையாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகள் மட்டும்தான். இந்த மலையிலேருந்து பார்க்கும்போது கீழே அந்த சிதிலமடைந்த கோவில் கூட பார்த்தீங்கன்னா உண்மையிலே செம்ம அழகாக தாங்க இருந்துச்சு.
எவ்வளோ பார்த்தாலும் பார்த்துனே இருக்கலாம் புரியுது.
இல்லை ஸ்னாப் போடலாம் தானே, யாரா பார்ப்பாங்க.
ஆ எப்படி இருந்தது பிளேஸு?
வேற லெவல்,
போகிறதுக்கே மனசு இல்லை. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் ஏற்றிடும். ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வந்தது காரணமே இந்த சன் செட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆனதே தெரியல. அப்படியே நிறையா பேசிகிட்டு இருந்தோம், எப்படி டைம் போச்சுனே தெரியல. கீழே நாங்கள் போகிறதுக்காண்டி இருட்டிடும். பக்கத்துலேயே பாருங்கள், கொக்கு ஒன்று பாருங்கள். நாரையா டிகிரி.
இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி டிகிரிக்கான வியூவை பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக பார்க்கலாம். நாங்களும் பார்த்துட்டு அங்கேருந்து இறங்கலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே சூரியன் பார்த்தீங்கன்னா நல்லா கீழே இறங்கிடுச்சு. நாங்கள் நின்றுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னாடி அப்படியே சூரியன் கீழே இறங்குறது இன்னும் அழகாக இருந்தது.
அவ்வளோதான், இறங்க போகிறோம். சூரிய பகவானே கீழே இறங்கிட்டாரு. நாங்கள் நாங்கள் வந்து சேஃபாக கீழே இறங்கி போகிறோம். இவ்வளோ நேரம் எக்ஸைட்மெண்ட் ஆனதை விட இப்போ ஆனது தானே அதிகமாக. இப்படி இறங்கிடலாம். வந்தது ஒருத்தா
செம ஒர்த்து ப்ரோ. அதாவது அந்த சன்செட் ஆனதை பார்த்து தான் எனக்கு ரொம்ப என்னால் இது வரைக்கும் ஜீர்ணிக்க முடியல.
ஆக்சுவலாக வந்து சொல்லு சொல்லு.
இதுக்கு முன்னாடி வந்து கன்னியாகுமரியில சன்ரைஸ் ஆகிறத நம்ம பார்த்துருப்போம். சூரியன் இதை பார்க்கறதுக்காக நம்ம வந்து ஒரு வெயிட் பண்ணி அவ்வளோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் அங்கே சன்செட் ஆனது அது நம்ம கண் எதிரே இறங்கும்போன்றது அந்த ஒரு டூ மினிட்ஸ் தான். அந்த டூ மினிட்ஸ் அப்படியே இறங்க தனியாக தெரியுது. அதை பார்த்து நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன்.
நான் பார்த்தே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இவன் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையா, ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான். எனக்கே என்னடா கொஞ்சம் இருடா இருடா இருடான்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டான், அவ்வளோ அழகாக இருந்தது. நீங்கள் இல்லை வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
சன்செட் ஆகும்போது
இதுக்காக தான் நான் கரெக்டாக ஈவினிங் வந்தேன். நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லியிருப்பேன், சன்செட்டு பார்க்க தான் நாங்கள் மெயினாக வந்தோன்னு. அதுக்குன்னு கடலை பார்க்க வரலையான்னு நினைக்காதீங்க. சன்செட் இங்கே சூப்பராக இருக்குன்றது எனக்கு தெரியும். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்தது.
ஒரு
இப்போ நிறைய காட்டு தீ ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப மோசமாக இருக்குது. இது நான் சரி பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். ஒரு வழியாக பாட்டெல்லாம் நிறுத்திட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம்னா டைம் வந்து ஒரு ஆறு இருபது
ஆறு இருபத்தி ரெண்டு.
ஆறு இருபத்தி ரெண்டு. நாங்கள் கீழே இறங்குறதுங்காட்டி கண்டிப்பாக இருட்டிடும். சீக்கிரமாக கீழே போயிட வேண்டியதுதான். ஒருத்தவங்க கூட இங்கே யாருமே இல்லை. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. காலையிலே வந்து எல்லாம் படைச்சிட்டு போயிருக்காங்க.
ஆனால் யாருமே இல்லைன்றது ரொம்ப
ஆனால் நம்மளுக்காக மனிதர்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். ஆனால் குரங்குங்க ஒரு நூற்று கணக்கில் இருக்குது. வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கும் அந்த குளத்துக்கும் போகலான்னு நினச்சோம். ஆனால் போகிறதுக்காட்டி இருட்டிடும். அதனால் போவோமானான்னு தெரில. இருட்டலைன்னா நாங்கள் கண்டிப்பாக போகிறேன், இல்லைனா அங்கே போக முடியாது. பாண்டிச்சேரி சரௌண்டிங்கில் இருக்க எல்லாருமே இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வரலாம். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான பிளேஸு. ஈவினிங் டைமில் வாங்க, அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து இந்த சன்செட்டை பார்க்க முடியும். செம சூப்பராக இருக்கும். sivan ஐயும் வேண்டிட்டு
இது மாதிரி சிதிலம் அடைந்த தூண்களை நிறையா பார்க்கலாம். ஏன்னா நிறையா போர்களுக்கு இந்த கோட்டை, இந்த கோவில் வந்து உள்ளாகியிருக்கு.
இப்போ நாங்கள் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. இருட்டத்துக்குள்ளே இறங்கியே ஆகணும். இந்த இடத்துக்கு ஒரு டாட்டா காட்டிட்டோம். அங்கேருந்து தான் நம்ம கீழே வந்திருக்கோம். டாட்டா, பாய் பாய்.
ஸ்டெப்ஸ் அப்படியே சல்லுன்னு இறங்குது, பார்த்து தான் இறங்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே விழுந்துடுவோம். கீழே விழுந்தோன்னா இதிலே விழுந்துடுவோம். முக்கால்வாசி கீழே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சோட தான் கீழே போகணும். இந்த பாட்டு போட்டவங்க வந்து இப்போ தான் நிறுத்தியிருக்காங்க.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மலையை இறங்கிட்டோம். இந்த மலையை பார்த்தீங்கன்னா பெருசு, நிறைய கல்குவாரிக்காக இந்த மலையை ரொம்ப சுரண்டி வீணாக்கியிருக்காங்க. மலையிலேருந்து கீழே வந்துட்டோம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கட்ட மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன். நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு கூட தெரியல, மன்னிச்சிருங்க. இவங்களோட கல்வெட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே இருக்குது. ஆனால் நம்ம வந்து ஒரு சைடில் ஏறி வேற ஒரு சைடில் இறங்கலாம்னு நினச்சோம். கேட்டு போட்டதுனால ஒரு சைடில் ஏறி ஒரே சைடில் இறங்கி இந்த கோயில் உள்ள நாங்கள் போகல, ஏன்னா இருட்டிடுச்சு. இந்த கோயில் எதிர் திசையிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு வழி ஏறத்துக்கான வழி இதோ தெரியுது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வழியாகவும் ஏறி அந்த வழியாகவும் இறங்கலாம், அந்த வழியாகவும் ஏறி இந்த வழியாகவும் இறங்கலாம். ஆனால் இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் சொன்னது இதுதான் இறங்குற வழின்னு சொல்லியிருந்தாங்க. மேலே ஒரு குகை ஓவியங்கள், சீதா கேவ்ஸு, அப்புறம் ஆஞ்சநேயர் கோவில், இதை எல்லாத்தையுமே நாம் வந்து மிஸ் பண்ணிட்டோம். எல்லாமே க்ளோஸில் இருந்தது. புராணங்கள்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறையா கதைகள் இருக்குது. நிறையா மன்னர்கள் வந்து இந்த கோயிலை அடித்து தம்சம் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் இந்த கோயிலையும் கட்டியிருக்காங்க. இவ்வளோ பழமை வாய்ந்த இவ்வளோ பெருமை மிக்க ஒரு கோயில் வந்து நம்ம பக்கத்தில் இருக்குது. ஆனால் அது நம்ம யாருக்குமே அவ்வளோவா தெரியல. நிறையா புராணங்கள் இருக்க இந்த மலையை தயவு செஞ்சு விசிட் பண்ணுங்கள், பாருங்கள். அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்கும். ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அமைதியான மலை. எல்லாரும் வந்து பாருங்கள். நான் உண்மையிலே ஆனஸ்ட்டாக சொல்லிடுறேன், sivan கோயிலுக்கு வந்தேன். அதே மாதிரி இங்கே சன்செட்டை பார்க்க தான் நான் வந்தேன். ஆனால் இங்கே இதை தவிர்த்து இங்கே புராணங்கள் கதையாக நிறையா இருக்குது. புராணங்கள் பழமையான விஷயங்களும் இங்கே நிறையா இருக்குது. அதை நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே பாருங்கள். நான் ஏறின வழியில் ஏறாதீங்க, இந்த வழியிலே ஏறுங்க. ஏன்னா இந்த வழியில் ஏறினா தான் கோயில் க்ளோஸில் இருக்கா திறந்துருக்கான்றதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே மேலே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறையினால் பராமரிப்பில் இருக்கிறது தான். இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை பராமரிக்கிறதுல இருக்கிறது தான். நல்லாவே ஏற்றிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட்டு வீடியோ ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.